ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மார்க் பண்ண ஒன் வேர்டில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்தியன் குடியரசுத் தலைவர் வந்து அரசின் அரசமைப்பு தலைவர். இவ்வாறு இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடிவதற்கு முன் தனது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம். நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளை கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம். குடியரசுத் தலைவரின் மரணத்தின் போது குடியரசு துணைத் தலைவர் எவ்வளவு காலம் குடியரசுத் தலைவர் பதவி வகிக்கலாம்? அதிகபட்சமாக ஆறு மாதங்கள். குடியரசு துணைத் தலைவரின் தேர்தல் தொடர்பாக யார் முடிவு செய்கிறார்கள்? உச்சநீதிமன்றம். கேபினட் அமைச்சரவையில் எந்த அமைச்சர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர்? கேபினட் தகுதியுள்ள அமைச்சர்கள். குடியரசுத் தலைவருக்கு அமைச்சர்கள் குழுவிற்குமான தகவல் தொடர்பு பாலமாக இருப்பவர் பிரதமர். மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளனர்? ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யார்? பாதுகாப்பு அமைச்சர். மாநிலங்களவையை தலைமை வகித்து நடத்துவர் யார்? குடியரசு துணைத் தலைவர். மாநிலங்களவை மொத்த உறுப்பினர்கள் இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள். இந்திய அரசமைப்பின் கீழ் மக்களவை நிலை வந்து உயர்ந்த நிலை. பின்வரும் அவசர நிலைகளை எது இதுவரை அறிவிக்கப்படவில்லை? நிதி நெருக்கடியால் உண்டாகும் அவசர நிலை. இந்திய குடியரசுத் தலைவர் யாரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்கிறார்? கலை, இலக்கியம், சமூக சேவை போன்றவற்றை சிறந்து விளங்குபவர்களை பன்னெண்டு பேர். பிரதமர் எதன் தலைவர்? அரசாங்கம். அமைச்சரவையின் உறுப்பினர்கள் எங்கு கூட்டாக பொறுப்பேற்கிறார்கள்? மக்களவை. நான் மார்க் பண்ண ஒன் வேர்டில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்திய நீதித்துறை பற்றி பார்க்குறோம். உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யாது? யாரு? ஹரிலால் ஜே கானியா. அவங்க தான் உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி. நீதித்துறையானது அரசாங்கத்தின் மூன்று உறுப்புகளில் ஒரு ஃபஸ்ட்டு சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. மற்ற இரண்டு வந்து சட்டமன்றமாக ஆட்சித்துறையாகவும் இருக்கின்றன. வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் மறக்காமல் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் உள்ளதாக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் மறக்காமல் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்திய நீதித்துறையின் பரிணாம வளர்ச்சி. பண்டைய இந்தியாவில் நீதிமுறை அமைப்பு பற்றி கிளியராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு நீங்கள் கமெண்டில் நீங்கள் சொல்லலாம் மறக்காமல்.
அர்த்த சாஸ்திரம் குற்றங்கள் நிகழ்வதை கட்டுப்படுத்துவது என்ற பெயரில் அளவுக்கு அதிகமான தண்டனைகளை பரிந்துரைத்தன. வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டெய்லி வந்து வீடியோஸ் போடுவேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திவான் இ குவாசானா நடுவர், திவான் இ மசலீம் அதிகாரத்துவத்தின் தலைவர் மற்றும் திவான் இ ரியாஸ் ரியாஸ் தலைமை தளபதி. மன்னர் நீதிமன்றம், மேல்முறையீட்டு உச்சநீதிமன்றம் திவான் அல் மசாலிம். குடிமையியல் வழக்குக்கு உச்சநீதிமன்றம் திவான் இ ரிசாலட். மாநில தலைமை நீதிபதி நீதிபதி நீதிமன்றம் வந்து சத்ரே ஜஹான் நீதிமன்றம். தலைமை நீதிபதி மன்றம் வந்து தேச துரோக வழக்குகள் நீதிமன்றம் திவான் இ ரியாசத். இதெல்லாம் கிளியராக பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். திவான் அல் மசாலிம்னா என்ன, திவான் இ ரிசாலட்னா என்ன, சத்ரே ஜஹான் நீதிமன்றம் என்ன, மாநில தலைமை நீதிபதி நீதிமன்றம், இதெல்லாம் கிளியராக பார்த்துருங்க. உங்களுக்கு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது, குரூப் ஒனில் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் கூட எனக்கு கமெண்டில் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நவீன இந்தியாவில் நீதித்துறை அமைப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் மக மிக பழமையான உயர்நீதிமன்றம் கேட்டாங்கன்னா கல்கத்தா தான். கல்கத்தாவுக்கு அடுத்து தான் பாம்பே, பாம்பேக்கு அடுத்து தான் மெட்ராஸ்.